இலங்கையிலே மீண்டும் ஒரு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் போன்ற ஒரு குண்டு தாக்குதல் விடயம் இடம்பெறலாம். இதற்கான ஏற்பாடுகள் மீண்டும் ஒரு தீவிரவாத செயற்பாடு இலங்கையிலே இடம்பெற்று வருவதாக இப்போது Anura Kumara Dissanayake மட்டக்களப்பிலே மக்கள் சந்திப்பின் போது இந்த விடயத்தை போட்டுடைத்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான மிக முக்கியமான ஆதாரங்களை இப்போது அமெரிக்காவினுடைய F B I இப்போது வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இதற்கிணங்க இப்போது இலங்கையிலே மிக பெரும் பரபரப்பான நிலை ஏற்பட ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் பிள்ளையான் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாகவும் பலதரப்பட்ட உண்மைகளையும் தெரிவித்திருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. எனவே யாரோ ஒருவர் சிக்கப் போகின்றார், யாரோ காப்பாற்றப்பட போகின்றாரோ என்ற அடிப்படையில் இப்போது கேள்விகள் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். தற்போதைய காலகட்டங்களில் இலங்கையிலே இப்போது பெரும் பரபரப்பான நிலை இப்போது துரிதம் பெற ஆரம்பித்திருக்கின்றது. இதற்கு காரணம் என்று பார்க்கின்ற போது அமெரிக்காவினுடைய F B ஐயினுடைய ஒரு அறிக்கை ஒன்று வெளியாகி இருந்தது. இது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல், இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய மிக முக்கியமான சூத்திரதாரிகள் பற்றி இந்த விடயம் வெளிச்சத்துக்கு காட்டியிருந்தார்கள். இந்த செய்தியை மேற்கோள் காட்டி இந்த ஸ்ரீலங்கன் கார்டியன்ஸ் என்ற செய்தி நிறுவனம், ஆங்கில வழி செய்தி நிறுவனமானது இதை வெளிப்படுத்தி இருந்தார்கள். இந்த விடயம் இப்போது தீவிரம் பெற ஆரம்பித்திருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்றிருந்தது. இது ஆறு வருடங்களாகின்றது, ஆறு வருடங்களாக போகின்றது. எனவே இந்த விடயம் இடம்பெற்று மிக பெரும் பேசுபொருளாக இருக்கின்ற போது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலப்பகுதியில் அமெரிக்காவினுடைய F B I ஆனது தன்னுடைய முகவர் ஒருவரை, அதாவது இந்த மெர்லின் குட்வின் என்று சொல்லப்படுகின்ற தன்னுடைய முகவர் ஒருவரை இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளுக்காக இலங்கைக்குள்ளே அனுப்பி வைத்திருந்தார்கள். இதற்கிணங்க கிடைக்கப்பெற்ற சிசிடிவி காட்சிகள், அத்தோடு பலதரப்பட்ட வாக்குமூலங்கள், அத்தோடு கைது செய்யப்பட்டிருந்தவர்கள், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தவர்களை எல்லோருமே இந்த F B ஐயினுடைய முகவராக இலங்கைக்குள்ளே வந்திருந்த குட்வின் அவர்கள் விசாரித்திருந்தார். இதற்கிணங்க அவர் விசாரித்த மிக முக்கியமான குற்றவாளி என்று சொல்லப்படுகின்ற இந்த முகமது நௌஃபர் மற்றும் முகமது அன்வர் மற்றும் முகமது ரிஸ்கான் ஆகியோரை இவர் விசாரித்திருந்தார்கள். இதற்கிணங்க F B I, அமெரிக்காவுடைய F B I ஆனது ஒரு மிகப்பெரிய அறிக்கை ஒன்றை, கிட்டத்தட்ட எழுபத்தி ஒரு பக்கங்களை கொண்ட ஒரு அறிக்கை ஒன்றை தயாரித்திருந்தார்கள். இந்த அறிக்கையினை அமெரிக்காவுடைய கலிபோர்னியா நீதிமன்றத்திலே, அமெரிக்க நீதிமன்றத்திலே அவர்கள் முற்படுத்தி இருந்தார்கள். ஏன் இந்த அமெரிக்கா இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக ஏன் விசாரிக்க வேண்டும் என்று பலர் மத்தியிலே கேள்வி எழலாம். இதற்கு மிக முக்கியமான காரணம் என்று பார்க்கின்ற போது இருநூற்றி அறுபத்தி எட்டு பேர் இந்த குண்டு தாக்குதலிலே உயிரிழந்திருக்கின்றார்கள். இதிலே நான்கு பேர், ஐந்து பேர் வெளிநாட்டவர்கள் என்று சொல்லப்படுகின்றது. இதிலே மிக முக்கியமாக உயிரிழந்த ஐந்து பேர் அமெரிக்கர்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. அத்தோடு ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருந்தார்கள். எனவே இந்த விடயத்திலே அமெரிக்காவுடைய தலையீடு இதனால் தான் உள்ளே வந்தது என்பதும் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். எனவே இப்போது அமெரிக்கா இந்த விடயத்தை, அமெரிக்காவுடைய F B I தங்களுடைய கலிபோர்னிய நீதிமன்றத்தில் இதனை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலத்திலே சமர்ப்பித்திருந்தார்கள். இந்த விடயத்திலே உள்ளடக்கப்பட்ட விடயம், உள்ளடக்கப்பட்ட தகவல்கள் என்னவென்று பார்க்கின்ற போது குறிப்பாக இந்த நௌஃபரிடமிருந்து பெறப்பட்ட வாக்குமூலங்களின் அடிப்படையிலே இந்த இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் எப்படி நடந்தது, யார் இதை முகாமை செய்தது, யார் இதை திட்டமிட்டது, எப்படி பயிற்சி வழங்கப்பட்டது, எப்படி அதற்கு ஆட்கள் சேர்க்கப்பட்டார்கள் என்ற அடிப்படையிலே நௌஃபர் பல வாக்குமூலங்களை வழங்கியிருக்கிறார். காரணம், நௌஃபர் தான் பல கூட்டங்களையும் பல கலந்துரையாடல்களையும் பல பயிற்சிகளையும் வழங்கிய நபராக இருந்தார். பின்னர் அதிலிருந்து வெளியேறிவிட்டேன் என்பதையும் வாக்குமூலமாக இந்த நௌஃபர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இப்படியானவர்களிடமிருந்து எடுக்கப்பட்ட வாக்குமூலத்திலே அமெரிக்காவுடைய F B I உறுதிப்படுத்தி இருக்கிற விடயம் என்று பார்க்கின்ற போது மிக முக்கியமான குற்றவாளி, உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய மிக முக்கியமான குற்றவாளி இந்த சஹ்ரான் ஹாசிம் தான் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமாக சிரியாவை மையமாக கொண்டு இயங்கி வருகின்ற அல்லது சிரியாவிலே இயங்கி வருகின்ற இந்த I S I S அமைப்பினுடைய மிக பெரும் தலைகளினுடைய வேண்டுகோளுக்கிணங்க அல்லது இலங்கைக்குள்ளே இப்படியான அடிப்படைவாத பயிற்சிகள், அடிப்படைவாத கருத்தியல்களை இந்த சஹ்ரான் ஹாசிம் இளைஞர்கள் மத்தியிலே விதைத்து வந்திருக்கின்றார். அப்படி விதைக்கு அதனால் ஈர்க்கப்பட்டவர்களில் ஒருவர் அந்த நௌஃபர் கூட. எனவே அப்படியானவர்கள் அவர்களோடு சேர்ந்து பயணித்திருக்கின்றார்கள். அப்படி பயணிக்கின்ற போதுதான் தாங்கள் இப்படியான ஒரு செயல்பாடை செய்ய போகின்றோம், இங்கே ஒரு தாக்குதலை மேற்கொள்ள போகின்றோம், எனவே அதற்கான பயிற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம், அதற்கான அனுமதியை தர வேண்டும் என்று இந்த சிரியாவிலே இயங்கி அந்த மிக முக்கியமான தீவிர தீவிரவாத அமைப்போடு தொடர்பை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே அவர்கள் இவர்களிடமிருந்து பல ஆதாரங்கள் அல்லது இவர்கள் சரியாக செயற்படுவார்கள் என்பதை உணர்ந்து கொண்ட பின்னர் இங்கிருக்கின்ற இந்த சஹ்ரான் குழுவை தங்களுடைய ஒரு அங்கத்துவ அங்கத்துவ உறுப்பினர்களாக, குறிப்பாக தங்களுடைய அங்கத்துவ குழுவாக அவர்கள் இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதன் பின்னர் தான் இந்த குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த விடயத்தை நௌஃபர் அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கின்றார். நௌஃபர் யார் என்று பார்க்கின்ற போது சஹ்ரானுக்கு அடுத்த நிலையிலே அந்த குழுவிலே இருந்தவர் இந்த நௌஃபர் என்று சொல்லப்படுகின்றது. இதுதான் எஃப் பி ஐயும் குறிப்பிட்டிருப்பதாக இந்த ஸ்ரீலங்கன் கார்டியன்ஸ் என்ற பத்திரிகை செய்தி வெளிப்படுத்தியிருக்கிறது. எனவே இந்த விடயம் இப்போது தீவிரமாக பேசப்படுவதற்கு காரணம், எதிர்வருகின்ற நாட்களிலே, குறிப்பாக எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் திகதி வந்தால், ஏப்ரல் இருபத்தி ஒன்று வந்தால் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் இடம்பெற்று ஆறு வருடங்கள். எனவே மிக முக்கியமாக இப்போது இந்த விடயம் பேசு பொருளாக மாறி வருவது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த விடயங்கள் இப்போது செய்திகளாக வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு இந்த அரசாங்கத்தினுடைய நகர்வு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது. ஆனால் F B I ஆனது இந்த விடயத்தை உறுதி செய்து விட்டார்கள். அமெரிக்காவுடைய F B I ஆனது இந்த விடயத்தை உறுதி செய்து விட்டார்கள். சஹ்ரான் காசிம் தான் குற்றவாளி. எனவே இதனை மையமாக கொண்டு உங்களுடைய அணுகல்களை செய்து சரியான குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே அமெரிக்கா ஒரு அறிவுறுத்தலையும் இலங்கைக்கு விடுத்திருந்தார் இரண்டாயிரத்தி இருபது கால பகுதியிலே. அப்படி இருக்கின்ற போது அதன் பின்னர் இப்போது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலினுடைய இந்த நாள் நெருங்கி கொண்டிருக்கின்ற போது மல்கம் ரஞ்சித் ஆண்டகை, கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகையும் கடுமையான அழுத்தங்களை இந்த அரசாங்கத்திற்கு கொடுத்து வருகின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் மக்கள் சந்திப்பின் போது போது Anura Kumara Dissanayake குறிப்பிட்டிருந்தார், எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் திகதிக்கு முன்னர் பல ஆதாரங்களை வெளிப்படுத்துவோம், பலர் சிக்குவார்கள் என்று. அப்படி இருக்கின்ற போதுதான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற ஆனந்த விஜயபால் அவர்களும் பாராளுமன்றத்துக்குள்ளே குறிப்பிட்டிருந்தார், இந்த பிள்ளையான் கைதின் பின்னால், பிள்ளையானை கைது செய்த நோக்கம் வேறு, ஆனால் அவரிடம் விசாரிக்கப்பட்டதற்கிணங்க எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரிக்கப்பட்டதற்கிணங்க இப்போது தொண்ணூறு நாட்கள் இருக்கின்றார் சிறையிலே, ஆனால் அதற்கு முன்னர் எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் விசாரிக்கப்பட்டதற்கிணங்க உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான உண்மைகளையும் வெளியிட்டிருக்கின்றார் என்பதை இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரான ஆனந்த விஜயபால தெரிவித்திருந்தார். எனவே இப்போது அமெரிக்காவுடைய F B I வெளியிட்ட அந்த அறிக்கைக்கும் அல்லது அந்த கலிபோர்னியாவுடைய நீதிமன்றத்தில் அவர்கள் முற்படுத்திய ஆவணத்திற்கும் இலங்கையினுடைய அரசு நகர்கின்ற விடயத்திற்கும் மிக பெரும் வேறுபாடுகள் இருக்கின்றது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். எனவே இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் என்பது உண்மையிலேயே சஹ்ரான் குழுவினால் திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒன்று என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இப்போது கடந்த ஆட்சியாளர்கள் மீது ஏன் விரல் சுட்டப்படுகின்றன பார்க்கின்ற போது விடயம் தெரிந்தும் அமைதி காத்தார்கள். இந்தியாவினுடைய உளவுத்துறை ரோவானது இலங்கைக்கு தகவல்களை கொடுத்தும், இலங்கையில் ஒரு குண்டு தாக்குதல் நடக்கப் போகின்ற தகவலை கொடுத்தும் இவர்கள் அமைதி காத்தார்கள் அல்லது அதை கண்டுகொள்ளாமல் இருந்தார்கள். இதற்கு காரணம் அல்லது இதை தூண்டுகின்ற விதமாக தங்களுடைய இராணுவம் அல்லது தங்களுடைய துணை இராணுவம் என்று சொல்லப்படுகின்ற திரிபோலியை கொண்டும் அவர்கள் செயற்பட்டார்கள். அதற்கு பிள்ளையான் உடந்தையாக இருந்தார் என்பதுதான் இப்போது இந்த கோட்டாபய மீது சுமத்தப்படுகின்ற குற்றமாக இருக்கின்றது. எனவே அப்படி இருக்கின்ற விடயம்தான் இப்போது அமெரிக்காவுடைய F B ஐயினுடைய இந்த அறிக்கையும் இலங்கையினுடைய இந்த நகர்வும் எப்படி செல்ல போகின்றது என்பது இப்போது மக்கள் கொஞ்சம் குழம்பி இருக்கின்றார்கள். அதோடு இலங்கையினுடைய இந்த விசாரணை சார்ந்து இது ஒரு மிக பெரும் திருப்பு முனையை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக சேனல் போவிலே வெளிவந்த இந்த சேனல் ஃபோர் காணொலியின் அடிப்படையை பார்க்கின்ற போது இலங்கையினுடைய இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய மிக முக்கியமான சூத்திரதாரி இலங்கையிலே இருக்கக்கூடிய குறிப்பாக இலங்கையினுடைய ஆட்சியாளர்கள் என்ற அடிப்படையை அவர் சுட்டிக்காட்டுகின்றார். ஆனால் இப்போது F B I குறிப்பிட்டிருக்கின்றது திட்டவட்டமாக அது சஹ்ரான் ஹாசிம் தான், அதோடு I S I S அமைப்பினுடைய தூண்டுதலோடு செய்யப்பட்டதுதான் என்பதை அங்கே அவர்கள் சுட்டிக்காட்டிவிட்டார்கள். ஆனால் இரண்டுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் அல்லது நிறையவே வித்தியாசம் இருக்கின்ற போது எப்படி இந்த விடயத்தை இந்த அரசாங்கம் காய் நகர்த்த போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். உண்மையை சொல்ல போனால் குண்டு தாக்குதலுக்கு மிக முக்கியமான சூத்திரதாரி அடிப்படைவாத கருத்தியல்களால் ஈர்க்கப்பட்ட இலங்கைக்குள்ளே இருந்து இந்த சஹ்ரான் ஹாசிம் குழுவினர் தான் என்பது தெரியும். ஆனால் இது நடப்பதற்கு துணை வகுத்தார்கள் அல்லது துணையாக இருந்தார்கள், இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தினார்கள் என்பதைத்தான் கடந்த ஆட்சியாளர்கள் மீது சுமத்தப்படுகின்ற ஒரு சில குற்றமாக இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி இந்த அரசு இதை நகர்த்தப் போகின்றது அல்லது எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் என்ன விடயத்தை இவர்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப் போகின்றார்கள். வெறுமனே இன்னும் ஏழு நாட்கள் தான் இருக்கின்றது. யார் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய மிக முக்கியமான சூத்திரதாரி என்பதை வெளியிடுவோம் என்பதையும் Anura Kumara Dissanayake தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் மீண்டும் ஒரு அடிப்படைவாத குழுவானது இப்போது இலங்கைக்குள்ளே தீவிரம் பெற ஆரம்பித்திருக்கின்றது. சஹ்ரான் ஹாசிம் போன்ற உரைகளை நடத்தியவர்கள் போன்றவர்களை போன்று இன்னும் ஒரு குழு கிழக்கிலே குறிப்பாக அம்பாறை கல்முனை பகுதிகளில் இப்போது தீவிரம் பெற்று வருவதாக Anura Kumara Dissanayake ஓரிரு நாட்களுக்கு முன்னர் மட்டக்களப்பிலே இடம்பெற்ற ஒரு மக்கள் சந்திப்பின் போது தெரிவித்திருக்கின்றார். இதிலே சூப்பர் முஸ்லிம் என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இவர்கள் தான் இந்த அடிப்படைவாத கருத்தியல்களை இப்போது விதைத்து வருகின்றார்கள். மிக விரைவில் இவர்களுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதில் இந்த விடயத்தை இவர் மாத்திரம் சொல்லவில்லை. இதற்கு முன்னர் இந்த அமைச்சரவை பேச்சாளராக இருக்கின்ற நளிந்த ஜெயதிசமும் அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கின்ற ஊடக சந்திப்பிலே இதை தெரிவித்திருந்தார். சூப்பர் முஸ்லீம் என்ற விடயமானது இப்போது கிழக்கிலே செயற்பட்டு வருகின்றது, அதை நாங்கள் கட்டுப்படுத்துவோம் என்ற அடிப்படையிலே. ஆனால் அனுரகுமார திசாநாயக்க மட்டக்களப்பு சந்திப்பின் போது முஸ்லிம்கள் எப்போதும் நல்லவர்கள் தான், முஸ்லிம்களுடைய செயற்பாடுகள் எப்போதும் அடிப்படைவாதத்துக்கு இடம் கொடுக்காது, காரணம் அவர்கள்தான் முஸ்லீம், உண்மையான முஸ்லீம். ஆனால் அதை தவிர்த்து அடிப்படைவாத கருத்தியல்களை விதைக்கின்றவர்கள் தான் இப்படியான செயற்பாடுகளை, அதாவது அடிப்படைவாத செயற்பாடுகளை செய்கின்றார்கள். அவர்களை முஸ்லிம்கள் என கொள்ள முடியாது என்பதையும் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்ததாக சில ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. எனவே இப்போது சூப்பர் முஸ்லீம் விடயங்களும் மிக பெரும் பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. இவர்களுடைய ஒரு சில இப்படியான இழிவான செயற்பாடுகளால் தான் தமிழ் முஸ்லிம்கள் பாதிக்கப்படுகின்றார்கள் சிங்களவர்கள் மத்தியில் என்பது மிக முக்கியமான விடயம், எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம் தான். அப்படி இருக்கின்ற போதுதான் பிள்ளையானும் இப்போது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக பல ஆவணங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார் என்ற சில செய்திகளும் வர ஆரம்பித்திருக்கின்றது. காரணம், இதை பாராளுமன்றத்துக்குள்ளேயே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் தெரிவித்திருக்கின்றார். எனவே எதிர்வருகின்ற நாட்களிலே இந்த அமெரிக்காவுடைய எஃப் பி ஐயினுடைய அறிக்கை வெளியாகிவிட்டது. இலங்கை அரசாங்கம் இது சார்ந்து எப்படியான தீர்மானங்களை கொண்டு வரப்போகின்றது அல்லது எதனை வெளிப்படுத்த போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசா வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.